ஜெபிப்போம். மாலை வணக்கம் பாஸ்டர். இப்பொழுது உங்க தருணம், நீங்க ஆரம்பிக்கலாம்.
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
எல்லாரும் இருக்கிறீங்களா?
இருக்கிறோம் பாஸ்டர்.
சரி, நம் தேவ செய்திக்குள்ளாக போன் முன்பதாக தலைவணங்கி ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஏறெடுத்து நாம் தேவ செய்திக்குள்ளாக கடந்து செல்வோம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான அந்த மாலை வேளையில ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல ஒரு சிறு கூட்டமாய் நான் கூடியிருந்து உம்மை சோசரிக்கும்படியாகவும் துதிக்கும்படியாகவும் கர்த்தாவே இந்த தருணத்தை தந்ததுக்காக நன்றி செலுத்துறோம். பாவிகளான எங்கள் மேல் கிருபையாய் நாள் வரையும் எங்களை பாதுகாத்து வந்ததுக்காக நன்றி செலுத்துறோம்ப்பா. ஆண்டவர், புதிய ஒரு நாளுக்குள்ளாக கடந்து செல்லும் போது ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தை குறித்து படிக்க முடியாத ஒரு வாய்ப்பை தந்ததுக்காக நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இதோ அடியனை மறைத்து நீர் பேசும் இயேசு மூலம் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளைக்குள்ளாக நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி 7 வாதைகளை குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். கடைசி நாட்களை நடக்கக்கூடிய சம்பவத்தை நாம் முன்கூட்டியே படித்து கொண்டால் பின்னால வரக்கூடிய சம்பவத்தை நாம் எச்சரிக்கையோடு நாம் தெரிந்து கொண்டு இந்த வாதையிலிருந்து தேவனுடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தேவன் முன் எச்சரிக்கையாகவே நம் வேதாகமத்தில் அநேக சத்தியத்தை கொடுத்திருக்கிறார்கள். தேவன் நமக்கு இந்த சத்தியத்தை கொடுப்பார் என்று எந்தவித சந்தேகமும் இல்லை. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 7 வாதைகளை குறித்து நாம் சற்று விரிவாகவும் கவனமாகவும் படிக்க இருக்கிறோம். முதலாவது, இந்த வாதை எப்ப தொடங்க இருக்கிறது? இந்த வாதை சண்டே லாவுக்கு பிறகு இந்த வாதை தொடங்க இருக்கிறது. இந்த சண்டே லாவுக்கு பிறகு இந்த வாதை எப்படிப்பட்டதாக இருக்கும், இந்த வாதையிலிருந்து தேவனுடைய பிள்ளைகளை எப்படி தேவன் பாதுகாப்பார் என்பது குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். முதலாவது வெளிப்படுத்தின விசேஷம் 15ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்தை யாராவது தெளிவா வாசிங்க. வெளிப்படுத்தின 15:1. யாராவது வாசிக்கிறீங்களா? இல்லை நான் வாசிக்கிறேன். Hello sister.
வாசிங்க பாஸ்டர்.
ஓகே. வெளிப்படுத்தின 15:1. பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமான வேறொரு அடையாளமாகிய கடைசியான 7 வாதைகளுடைய 7 தூதரை கண்டேன். அவைகளால் தேவனுடைய கோபம் முடிவடைகிறது. பார்க்கிறோம், கடைசியான 7 வாதைகளுடைய 7 தூதரை கண்டேன். அப்ப இங்க பாக்குறோம் 7 ஏஞ்சலை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த 7 ஏஞ்சலுடைய வேலை இந்த உலகத்திற்கு தேவனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்கு வாதைகள் கொடுக்கப்படுகிறது. சரிங்களா? தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாத ஜனங்களுக்கு இந்த வாதை கொடுக்கப்படுகிறதுன்னு பார்க்கிறோம். இரண்டாவது வெளிப்படுத்த 18:8 வாசிங்களேன். வெளிப்படுத்த 18:8 வாசிக்கிறேன். வெளிப்படுத்த 18:8, ஆகையால் அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளிலே வரும். அவள் அக்கினினாலே சுட்டெரிக்கப்படுவாள். அவளுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் வல்லமை உள்ளவர். ஆகையால் அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளிலே வரும் என்று பார்க்கிறோம். இந்த வாதை எவ்வளவு நாள் நடக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு வருஷம் நடக்கும். அப்ப இங்க தீர்க்கதரிசனத்துல ஒரு நாள் சொல்லும் போது ஒரு வருஷத்தை நான் படிக்கிறோம். வேதாகமத்துல அநேக நம்மளுக்கு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நாளுங்கிறது தீர்க்கதரிசனத்துல ஒரு வருஷத்தை குறிக்குது. ஆக இந்த ஒரு வருஷத்துல இந்த வாதைகள் கடகடன்னு முடிஞ்சிடும். சரிங்களா? சரி, இப்ப வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். வெளிப்படுத்தின 16:1. வெளிப்படுத்தின 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
வானத்திலே பெரிதும் ஆச்சரியம் வேறொரு அடையாளமாகிய கடைசியான 7 வாதைகளை உடைய 7 தூதரை கண்டேன். அவைகளால் தேவனுடைய கோபம் முடிவடைகிறது.
அவைகளால் தேவனுடைய கோபம் முடிவடைகிறது என்று நாம் பார்க்கிறோம். 16:1, 16:1, 16:2 வாசிங்க.
முதலாம் தூதன் போய் தன் கலசத்தில் உள்ளதை பூமி மேல் ஊற்றினான். உடனே மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களும் ஆகிய மனுஷர்களுக்கு பொல்லாத கொடிய புண்ணுண்டாயிற்று.
சரி. ம் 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 இப்ப பாக்குறோம். அப்ப இந்த மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, பொல்லாத கொடிய புண்கள் உண்டாயிருக்கு பாக்குறோம். இப்ப பொல்லாத கொடிய புண்கள் அப்படின்னு சொன்னா ஒரு விதமான கொப்பளம் போல ஏற்படும் என்று நாம் பார்க்கிறோம். அந்த கொப்பளம் எப்படிப்பட்டதா இருக்கும்னு சொன்னா ஒரு விதமான பேட் ஸ்மெல், சரிங்களா, கெட்ட சுமலா இருக்கும். அது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை என்ன ஆகும்னா அந்த கொப்பளம் நிறைந்திருக்கும். இந்த கொப்பளத்தினால அவங்களுக்கு அநேகமான வலியும் பெயினும் அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இந்த கொப்பளம் அதிகமான அவங்களுக்கு வலியை ஏற்படுத்தும். அது மாத்திரம் இல்ல, இதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா மருத்துவமனைகளுக்கு செல்வாங்க. மருத்துவர்கள் அங்க மருத்துவமனையில டாக்டர்கள் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அங்க மருத்துவச்சிகள் அங்க செயல்பட மாட்டாங்க. ரெண்டாவது, அங்க அவங்களுக்கு போதுமான இந்த கொப்பளத்திலிருந்து தன்னை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு மின் வசதி, மின்சார வசதியிலிருந்து தன்னை அந்த கொஞ்ச நேரம் அந்த ஃபேன் காத்துல உட்கார்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அங்க எலக்ட்ரிசிட்டி இருக்காது. சரிங்களா? எலக்ட்ரிசிட்டி அங்க வேலை செய்யாது. மூன்றாவது பார்த்தோன்னு சொன்னா, அதாவது மின் சாதனம், அதாவது எதுவும் மின்சாதனம் எதுவும் வேலை செய்யாது. சரிங்களா? அது மின்சாரமா இருக்கட்டும் அல்லது ஃபேன் காரியமா இருக்கட்டும், எதுவும் வேலை செய்யாம இருக்கிறப்ப இவங்க அதிகமான இந்த இந்த கொப்பளத்தினால பாதிக்கப்பட்டு சில பேர் மரித்துடுவாங்க. சரிங்களா? சில பேர் மரித்துடுவாங்க. இதே இந்த இந்த காரிய இந்த இந்த அந்த வாதையினால என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, மரிக்கிறது மாத்திரம் இல்லாம அநேக பேர் தொந்தரவுலையும் அவங்க இருப்பாங்க. அதிகமான உபத்திரத்துல அவங்க அனுபவிப்பாங்க. இதே வேலையை சாத்தானும் செய்வான். எப்படி செய்வான்னா, அந்த அந்த உலக மக்களுக்கு இதே போல சில புண்களை கொடுத்தது மட்டும் இல்லாம அதை சீக்கிரமாக குணமாக்குற வல்லமையும் சாத்தான் இந்த காரியத்தை செய்வான். ஏன்னா இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை செய்யறேன்னு சொன்னா சாத்தான் அதுக்குள்ள காரியத்தை அவன் செய்வான் என்று நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? நம்ம வேதாகமத்துல அநேக பழைய ஏற்பாடு காலத்துல பார்க்கிறோம். மோசே செய்யற காரியத்தை பார்வோன் மூலியமாக சாத்தானும் சில மந்திர வித்தைகளை செய்யறான்னு பார்க்கிறோம். இதே போல இந்த கடைசி நாட்கள்ல சாத்தானும் அதே போல காரியத்தை அவன் செய்வான் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது வெளிப்படுத்தின 16:3 வாசிங்க. வெளிப்படுத்தின 16:3.
இரண்டாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை சமுத்திரத்திலே ஊற்றினான்.
ம்
உடனே அது இரத்தம் போலாயிற்று.
ம்
சமுத்திரத்தில் உள்ள பிராணிகள் யாவும் மாண்டு போயின.
அங்க பாருங்க, சமுத்திரத்தில் உள்ள மீன்கள் யாவும் மாண்டு போயின. அப்ப இரண்டாம் தூதன் எங்க ஊத்துறான் அப்படின்னு சொன்னா, சமுத்திரத்துல கடலுக்குள்ள ஊத்துறான். அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அங்க உள்ள மீன்கள் எல்லாம் செத்து போயிடுது. சரிங்களா? யாரும் அப்ப மீன் சாப்பிட முடியாது. ஏன்னு சொன்னா சமுத்திரத்துல என்ன ஊற்றப்படுது அப்படின்னு சொன்னா, இந்த கோபாக்கினையின் அந்த கலசம் ஊற்றப்படுது. சரிங்களா? அப்ப ஊற்றப்படும் போது சமுத்திரத்துல மீன்கள் யாவும் மாண்டு போயின. சரிங்களா? இங்க ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். சமுத்திரத்துல மீன்கள் மாத்திரம் இல்ல, சமுத்திரத்துல உள்ள எல்லா வித உயிரினங்களும் செத்து போகுது. சமுத்திரத்துல எல்லா உயிரினங்களும் அங்க செத்து போய் விடுகிறது நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்தபடியாக மூன்றாம் தூதன் குறித்து நம்ம பார்க்கும்போது மூன்றாம் தூதன் வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 16:4.
தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆறுகளிலும் நீர் ஊற்றுகளிலும் ஊற்றினான். உடனே அவைகள் இரத்தமாயின.
அடுத்து வாசிங்க 5 தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது தண்ணீர்களின் தூதன், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய தேவரீர் இப்படி நியாயந்தீர்க்க நீதி உள்ளவராயிருக்கிறீர்.
ம் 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 6 வசனம் 6.
அவர்கள் பரிசுத்தவான்களுடைய இரத்தத்தையும் தீர்க்கதரிசிகளுடைய இரத்தத்தையும் சிந்தினபடியினால் இரத்தத்தையே அவர்களுக்கு குடிக்கக் கொடுத்தீர்.
ம் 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 சரி
அதற்கு பாத்திரராய் இருக்கிறார்கள் என்று சொல்லக் கேட்டேன்.
பாருங்க, இந்த இந்த வாதைகள் எப்படிப்படுது, ரத்தத்தை குடிக்க கொடுக்குறாங்க. பார்க்கும்போது பரிசுத்தவான்களை அப்ப யாராருக்கெல்லாம் தேவனுக்காக, அதாவது ஆபேல் முதல், சரிங்களா? ஆபேல் காயின் வந்து தன்னுடைய சகோதரனை கொண்டு போட்டான். அந்நாள் வரலையும் அப்பிலிருந்து உள்ள யாரெல்லாம் தீர்க்கதரிசி கொன்றார்களோ அவர்களோட ரத்தத்தை இவர்களுக்கு குடிக்க கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்ப இந்த வாதைகள் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்தான நிலையா இருக்குது என்று பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்தபடியாக நாம் பார்க்கும்போது இந்த மூன்றாம் தூதனுடைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாதைகள் எங்கெங்க நடந்துச்சு, ஏற்கனவே இந்த சம்பவம் நடந்துச்சு, அது கொஞ்சம் கொஞ்சமா நடந்தது என்று நாம் பாக்குறோம். எங்க அப்படின்னு சொன்னா, நீங்க போய் யூடியூப்லயோ அல்லது கூகுள்லயோ நீங்க அடிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, முதலாவது சைனாவுல அந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு பாக்குறோம். அடுத்து சைபீரியாவுல அந்த சம்பவம் நடந்திருக்கு. மகாராஷ்டிராவுல எப்ப நடந்தது அப்படின்னு சொன்னா, இந்த தண்ணீர் வந்து ரத்தமாக மாறி இருக்கு. மகாராஷ்டிராவுல ஜூலை 22, அதாவது ஜூலை 22 2020 இந்த மகாராஷ்டிராவுல இந்த தண்ணீர் ரத்தமா மாறி இருக்கு அப்படின்ட்டு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் அங்க நடந்திருக்கு. சரிங்களா? மகாராஷ்டிராவுல இந்த சம்பவத்தை நடந்திருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இந்த மூன்றாம் தூதனுடைய சம்பவம் நடக்கும். இந்த நான்காவது தூதனுடைய சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது, நீங்க நான்காம் தூதனுடைய சம்பவத்தை பாருங்க. 8 வாசிங்க.
நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ள சூரியன் மேல் ஊற்றினான். தீயினால் மனுஷரை தகிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
பாருங்களா, இந்த நான்காம் தூதர் காலத்துல பார்க்கும்போது சூரியன் வந்து அதிக வெப்பம் முடியாது, அதிகமான உஷ்ணம் முடியாது. சரிங்களா? ஆனா இங்க இந்த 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 சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது, இந்த நான்காம் தூதனுடைய காலகட்டத்துல நம்ம பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, சூரியன் வந்து ரொம்ப அதிகமான உஷ்ணத்தினால இருக்கும், அதிக இன்க்ரீஸ். சரிங்களா? அதிக சன் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப உஷ்ணத்தினால, அதிக வெப்பத்தினால இருக்கும். எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொன்னா, என்ன சொல்றாங்கன்னு சொன்னா 159.3 ஃபாரன்ஹீட் இருக்குமா. அதாவது 159.3 ஃபாரன்ஹீட் எப்படி இருக்குமா, வெப்பம் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப இங்க சாதாரண 70, அதாவது 13, 14 இருக்கிறதுக்கே நம்ம இவ்வளவு உஷ்ணமா இருக்கு. சரிங்களா? சில இடத்துல 90, சில இடத்துல 97. ஆனா 159, சரிங்களா? 159 ஃபாரன்ஹீட் என்ன இருக்குமா, வெப்பநிலை அதிகமாக இருக்குமா அப்படின்னு பாக்குறோம். அது மாத்திரம் இல்ல, இந்த வெப்பத்தினால என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, குளிர் சாதத்தின பெட்டியில தண்ணீரை வச்சு குடிக்கலாம்னு சொல்லி பார்க்கணும். குளிர் பாதன பெட்டியெல்லாம் என்ன பண்ணிடும், அதிகமா உஷ்ணத்தினால என்ன பண்ணும், அந்த தண்ணீரை குடிக்க முடியாத சூழ்நிலை காணப்படும் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக பார்க்கும்போது ஐந்தாம் தூதனை தூதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஐந்தாம் தூதன் பாருங்க, வசனம் 10. அதாவது
ஐந்தாம் தூதன் கலசத்தில் உள்ள மிருகத்தினுடைய சிங்காசனத்தின் மேல் ஊற்றினான். அப்போது அது ராஜ்யம் இருளடைந்தது. அவர்கள் வருத்தத்தினாலே தங்கள் நாவுகளை கடித்து கொண்டு தங்கள் வருத்தங்களாலும் தங்கள் புண்களாலும் பரலோகத்தின் தேவனை தூஷித்தார்களே அல்லாமல் தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை.
சரிங்களா? பாருங்க, அவங்க மனம் திரும்பாத பட்சத்துலதான் என்ன பண்றாங்க, இதுபட்ட காரியத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு. அதாவது என்னென்ன பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அதே பாவத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க மனம் திரும்புவதற்கான வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அவங்க மனம் திரும்புவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனா இளைஞ வீட்டு சொல்றாங்க, மாபெரும் ஆன்மீக போராட்ட புத்தகத்துல சொல்றாங்க, மனம் திரும்பாத மனிதர்கள் மேல் சாத்தான் தனது முழு அதிகாரத்தையும் செலுத்த துவங்குவான்.
மனம் திரும்பாத மனிதர்கள் மேல் சாத்தான் தனது முழு அதிகாரத்தை செலுத்த துவங்குவான். அப்ப மனம் திரும்புதல் எப்போ அப்படின்னு சொன்னா இப்பவே மனம் திரும்பணும். சரிங்களா? இப்பவே பாவரிக்கை செய்து இப்பவே மனம் திரும்ப வேண்டிய நாள். இப்ப நாளைக்கு மனம் திரும்பலாம், நாளைக்கு பாவரிக்கை செய்தலாம் அப்படின்னு நீங்க விட்டுப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் அப்படியே இருக்கும். மனம் திரும்பாத பட்சத்துல நம்ம துன்மார்க்கமான உலகத்துல நம்மளும் போயிடும். சரிங்களா? ஆக நம்ம மனம் திரும்புதல் இப்பவே செய்ய வேண்டும். அடுத்தபடியாக அந்த ஐந்தாம் தூதனர்கள் காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, மாபெரும் ஆன்மீக போராட்ட புத்தகத்துல சொல்றாங்க. எழிஞ்சு விட்டு நான் படிக்கிறேன் பாருங்க. மாபெரும் ஆன்மீக போராட்ட புத்தகத்துல இயேசு பரிந்து பேசுதல் இல்லாமலே நீதிமான்களாக நிற்க வேண்டும். அக்கிரமத்தின் ஆதிக்கத்தை கட்டுக்குள் வைத்து வந்த பரிசுத்த ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்னர் மனம் திரும்பாத மனிதர்கள் மேல் சாத்தான் தனது முழு ஆதிக்கத்தையும் செலுத்த துவங்குவான். இறைவனின் நீடிய பொறுமை முடிவடையும் காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் இவ்வுலகம் அவரது இரக்கத்தை அசட்டை செய்துவிட்டது, அவரது அன்பை வெறுத்து விட்டது, அவரது நியாய பிரமாணத்தை அவமாக்கி விட்டது. அக்கிரமம் செய்பவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த கிருபையை கெடு தாண்டி விட்டது. பரிசுத்த ஆவியானால் இதுவரைக்கும் இருந்து வந்த பாதுகாவலை இனி இருக்க முடியாது என்று பார்க்கிறோம். ஆக மனம் திரும்புதல் இப்பவே நம்ம திருந்த வேண்டும். சரிங்களா? இப்ப மனம் திரும்பாத ஆத்துமா வாதைக்குள்ளாக போவோம் அப்படின்ட்டு பார்க்கிறோம். இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க இன்னும் ஒரு வசனத்தை நீங்க வாசிங்க. வெளிப்படுத்தும் விசேஷம் 16ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தும் விசேஷம் 16:11.
தங்கள் வருத்தங்களாலும் தங்கள் புண்களினாலும் பரலோகத்தின் தேவனை தூஷித்தார்களே அல்லாமல் தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை.
இந்த சம்பவம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, தங்கள் இருதயத்தை கடினப்படுத்திப்பாங்களாம். தங்கள் இருதயத்தை கடினப்படுத்திப்பாங்களாம். இன்னும் கடவுளை என்ன பண்ணுவாங்களாம், தூசிப்பார்களாம். அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா தூசிப்பாங்க. எழுதி விட்டு புஸ்தகத்துல பார்க்கும்போது அதிகமான காரியத்தை அவங்க சொல்றாங்க. கடவுளை என்ன பண்ணாங்கன்னா அதிகமாக தூசிப்பாங்க, திட்டுவாங்க. அவங்களை பொறுத்து கடவுளை குறித்து அதிகமாக தூசித்துக்கிட்டே இருப்பாங்களாம். சரிங்களா? அப்ப இப்படிப்பட்ட காலகட்டத்துல பெரும் சாபமாக என்ன பண்ணும் அவங்களுக்கு கொடுக்கப்படும் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக நீங்க ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தும் விசேஷம் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
ஏழாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆகாயத்தில் ஊற்றினான். அப்பொழுது பரலோகத்தின் ஆலயத்தில் உள்ள சிங்காசனத்திலிருந்து ஆயிற்று என்று சொல்லிய பெரும் சத்தம் பிறந்தது.
ஆயிற்று என்று பெரும் சத்தம் பிறந்தது என்று பார்க்கிறோம். சரி, ஏழாம் தூதன் கலசத்தில் இதை ஆகாயத்தில் ஊற்றினான். அப்பொழுது பரலோகத்தின் ஆலயத்தில் உள்ள சிங்காசனத்தில் ஆயிற்று என்று சொல்லிய சத்தம் கேட்டேன்.
இங்க பார்க்கும்போது ஒரு வசனத்தை நீங்க வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் எரேமியா 30ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம். வெளிப்படுத்தின 30, எரேமியா 30 5, 6. இந்த ஐந்தாம் தூதலுடைய காலகட்டத்தில் ஒரு சம்பவத்தை சொல்ல மறந்துட்டேன். வெளிப்படுத்தின விசேஷம் எரேமியா 30ஆம் அதிகாரம் 5, 7 வாசிங்க. எரேமியா 30 5, 7.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், தத்தளிப்பின் சத்தத்தை கேட்கிறோம், திகிலுண்டு சமாதானம் இல்லை. ஐயோ, இந்த நாள் பெரிது, அதை போல இல்லை. அது யாக்கோபு இக்கட்டு காலம், ஆனாலும் அவன் அதற்கு நீங்கலாகி ரட்சிக்கப்படுவான்.
வசனம் சரி, இங்க பாக்குறோம். அப்ப இந்த கடைசியான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்படி விடுதலை தருறாருன்னா, யாக்கோபுடைய புஸ்தகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆதியாகமம் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 24ல இருந்து 30 வரையும் வாசிக்கும் போது அங்க யாக்கோப்புக்கும் யாக்கோப்புடைய அண்ணன் ஏசாவுக்கும் அந்த சேஸ்திரபுத்த பாகத்தை அவன் எடுத்துக்கொள்றான். அதனால தன்னுடைய அண்ணங்காரன் தன்னுடைய தம்பிக்காரன் அடிக்கிறான். அப்ப இரவு முழுவதும் என்ன பண்றாரு யாக்கோப்பு? போராடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நம்ம அந்த தேவனுடைய பிள்ளைகள் மன்றாட வேண்டிய காலகட்டமா இருக்கும். சரிங்களா? இந்த வாதையிலிருந்து என்ன பண்ணும், நம்மளை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லிட்டு தேவனுடைய பிள்ளைகள் என்ன பண்ணும், தன்னை மன்றாட வேண்டும். தேவனுடைய தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து தேவனை இன்னும் அதிகமாக நெருங்க வேண்டும். அது மாத்திரம் இல்ல, பரிசுத்த ஆவியை நம்மளோட எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. நீதிமானாக நிற்கிறவர்கள் நீதிமானாக நிற்க வேண்டும். சரிங்களா? பரிசுத்த ஆவியை நம்மள்ட்ட பேச மாட்டாங்க. பரிசுத்த ஆவியானவர் பேசுதல் எடுத்துக்கொள்ளப்படும். நீதிமானாக நிற்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க, மீண்டும் அந்த நிலையில நின்று கொண்டு என்ன பண்ணுவாங்க, தேவனிடம் அதிகமாக அவங்க மன்றாடுவாங்க. அதாவது யாக்கோபுடைய இக்கட்டு காலத்தை நம்ம சந்தித்தாக வேண்டும். கடைசியாக வெளிப்படுத்தின 14:3 வாசிங்க. வெளிப்படுத்தின 14:13.
14:3.
14:13.
14. பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றெழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். அவர்களுடைய கிரியைகள் அவர்களோடு கூட போம். ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று.
பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் பிரயாசத்தை விட்டு, ஒருவேளை தேவனுடைய வருகை காலத்துல நம்ம இல்லை அப்படி மட்டும் சொன்னா ஆண்டவர் நமக்குள்ள அந்த சுதந்திர விதத்துக்கு நம்ம எழுந்திருப்போம். சரிங்களா? அங்க மரித்தவங்க என்ன பண்ணுவாங்க, தேவனுடைய வருகையின் காலத்துல அவங்க எழுந்திருப்பாங்க. ஒருவேளை நம்ம உயிரோடு இருந்துன்னு சொன்னா நம்ம மறுமாக்கப்படுவோம். சரிங்களா? அதனால தேவனுடைய பிள்ளைகள் இந்த வாதையிலிருந்து நம்மளை பாதுகாக்க முடியாக ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவார். தேவன் உங்களையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். நல்ல ஒரு ஆழமான ஒரு சத்தியத்தை இன்று நோக்கு நம் கேட்க கிருபை செய்தார். Brother, sorry pastor, closing prayer pastor.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான இந்த மாலை வேளைக்காக ஜெபிக்கிறோம். வாதைகளை குறித்து நாங்கள் படித்தோம் தகப்பனே, இன்னும் அதிகமாக சத்தியத்தை நாங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்பா. வர இருக்கிற வாதையிலிருந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த வாதையிலிருந்து ஆண்டவரே, துன்மார்க்கமான அந்த உலகத்துல தகப்பனே, நாங்கள் எங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தை தெரிந்து கொண்டு இந்த வாதையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நீங்க இந்த நேரத்துல நாங்கள் எங்களுக்காக இன்னும் உங்களோட பேசுனதுக்காக நன்றி செலுத்துவோம் தகப்பனே. கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் நீர் ஆண்டவரே அசைவத்துக்காக நன்றி செலுத்தும் தகப்பனே. இந்த வாதையிலிருந்து அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வர இருக்கிற இந்த உபத்திரமான அந்த பொல்லாத கொடிய வியாதியிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று வேதத்துல வாசிக்கிறோம் தகப்பனே. சங்கீதம் 91 91ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று வேதத்துல வாசிக்கிறோம் அப்பா. ஆமா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு வாதை கூடாரத்தை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். வருகிற இந்த வாதையிலிருந்து ஆண்டவரே பிள்ளைகளை தப்பு வைக்க முடியாத பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில் மிக தாழ்மையோடு கெஞ்சி கேட்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோஸ்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோஸ்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோஸ்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நம்மளோட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட கிருபையும் பிதாவாகிய தேவனோட அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் வழிநடத்தலும் இன்று என்றும் விசேஷமாக இந்த ஜூமை நடத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இருப்பதாக. ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றி பாஸ்டர். நல்ல ஒரு ஆழமான ஒரு சத்தியம் ஏழு வாதை குறித்து தேவன் தாமே நம்மளையும் நம் ரட்சிப்பையும் ஆசீர்வதிப்பாராக. அந்த தேவ செய்தி கொடுத்த போதகரையும் ஆசீர்வதிப்பாராக. சாந்தி குணாலன் சிஸ்டர்.
சொல்லுங்க சிஸ்டர், சொல்லுங்க.
பாடுறீங்களா சிஸ்டர்? ஒரு சாங் பாடுறீங்களா?
ஓகே, பாடுறேங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் இயேசு நல்லவர், எனக்காய் மரித்தாரே, எனக்காய் உயிர்த்தாரே, என் அன்பு தேவனே என்னை ஆண்டு கொள்ளுமே, பரலோகம் சேர்க்கவே பரிசுத்தப்படுத்துமே, பரிசுத்தப்படுத்துமே. என் இயேசு நல்லவர், எனக்காய் மரித்தாரே, எனக்காய் உயிர்த்தாரே, எனக்காய் உயிர்த்தாரே.
தீமைகளை சகித்த தெய்வமே, தீர்க்கனாய் வந்த ராஜனே. தீமைகளை சகித்த தெய்வமே, தீர்க்கனாய் வந்த ராஜனே, தீமைகளை விலக்கி நின்றீரே, தினம் காத்து நடத்தினீரே. திருந்திய உள்ளத்தோடு நாம் திருவடி தொழுது கொள்ளுவோம். திருந்திய உள்ளத்தோடு நாம் திருவடி தொழுது கொள்ளுவோம். என் இயேசு நல்லவர், எனக்காய் மரித்தாரே, எனக்காய் மரித்தாரே, எனக்காய் உயிர்த்தாரே. உண்மையாய் நடக்க சொன்னீரே, உவமைகள் பேசி வந்தீரே. உண்மையாய் நடக்க சொன்னீரே, உவமைகள் பேசி வந்தீரே. உன்னத தேவ தூதர்கள் உந்தன் புகழ் பாடினாரே. உத்தம இதயத்தோடு நாம் உன்னத ராஜ்யம் சேர்வோம். உத்தம இதயத்தோடு நாம் உன்னத ராஜ்யம் சேர்வோம். என் இயேசு நல்லவர், எனக்காய் மரித்தாரே, எனக்காய் மரித்தாரே, எனக்காய் உயிர்த்தாரே. இடைவிடாமல் ஜெபிக்க சொன்னீரே, இறையடி தேடி வந்தோமே. இடைவிடாமல் ஜெபிக்க சொன்னீரே, இறையடி தேடி வந்தோமே. இனிய வார்த்தைகளா இதயத்தை ஆட்கொண்டீரே, இருளை நீக்கிய வசனம் இதயத்தை வெளிச்சமாக்குதே. இருளை நீக்கிய வசனம் இதயத்தை வெளிச்சமாக்குதே. என் இயேசு நல்லவர், எனக்காய் மரித்தாரே, எனக்காய் மரித்தாரே, எனக்காய் உயிர்த்தாரே. என் அன்பு தேவனே, என்னை ஆண்டு கொள்ளுமே, பரலோகம் சேர்க்கவே பரிசுத்தப்படுத்துமே. என் இயேசு நல்லவர், எனக்காய் மரித்தாரே, எனக்காய் மரித்தாரே, எனக்காய் உயிர்த்தாரே. ஆமென். நன்றி. Thank you Jesus.
ஆமென். நன்றி சிஸ்டர். நல்ல ஒரு பாடல் மற்றும் நம்மளுக்கு இன்று நல்ல தேவ செய்தி கொடுத்த போதகருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். இப்பொழுது நாம் இந்த கூட்டத்துக்கு நிறைவு பாகத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைய வாக்குறுதி வசனம் இதை வாசிக்கும்படி நம்ம மத்தியில் இருக்கும் சாந்திகுணன் சிஸ்டர் வாசிக்கிறீங்க. ஏதோ சந்திரமோகன் அங்கிள்.
மாலை வணக்கம். நல்ல ஒரு மெசேஜ், எச்சரிக்கையின் தூது சொல்லலாம்.